இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இடது கை வலியுடன் சேர்ந்து சில அறிகுறிகளும் தெரியுதா, அப்படி தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணணும், அந்த வலி எதனால வருது என்ற காரணத்தை அறிந்து கொள்வதற்காக இந்த பகிர்வை உங்களுக்கு கொடுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தற்போதைய பெருகி வரும் நோய்களை பார்க்கும்போது நமது உடல்ல வந்து பாத்தீங்கன்னா சிறு வலி ஏற்பட்டாலே மிகவும் பயமா தான் இருக்கு. அதுவும் தற்போது பெரும்பாலானோர் கம்ப்யூட்டர் முன் உக்காந்துக்கிட்டு எந்த நேரமுமே கீபோர்டை தட்டியவாறே வேலை செஞ்சு கொண்டே இருக்காங்க. அவங்களுக்கு கை வலி, கழுத்து வலி, தலைவலி, கண் வலி என்று பல வலிகள் வருது. குறிப்பாக கைகளில் வலி ஏற்பட பல காரணங்கள் இருக்கு. அதுவும் இடது கையில் வலியை சந்தித்தால் அதை சாதாரணமா நம்ம எடுத்துக்கவே கூடாது என்று மருத்துவர்கள் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்படிப்பட்ட இடது கை வலிக்கான காரணங்களை பற்றி தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தி அடையாறுல உள்ள ஒரு health சென்டர்ல இருந்து இதயவியல் சிகிச்சை முதுநிலை நிபுணர் டாக்டர் நம்மளுக்காக பகிர்ந்திருக்காங்க. இடது கை வலி என்பது தோள்பட்டையிலிருந்து தொடங்கி விரல் நுனி வரைக்கும் பரவி இருக்குமா, அல்லது ஒரு அசௌகரியத்தை குறிக்குது. இந்த வலி வந்து விட்டு விட்டு வருவதாக அல்லது நிலையானதாக, கூர்மையானதாக அல்லது மந்தமானதாக இருக்கும். வேறு பிற அறிகுறிகளுடன் சேர்ந்து வெளிப்படவும் செய்யும். சிறிய காயங்களிலிருந்து கடுமையான மருத்துவ அவசர நிலை வரை பல்வேறு வகையான காரணங்கள் மற்றும் பாதிப்புகளினால் இந்த வலி உருவாகுது. மாரடைப்பின் அறிகுறி. மாரடைப்புக்கு ஒரு பொதுவான அறிகுறியாக இடது கையில் தோன்றும் வலி இருக்கு. அதாவது இதயம் மற்றும் கையில் இருந்த நரம்புகள் மூளையின் ஒரே பகுதியிலேயே இந்த ரத்தத்தை வந்து அனுப்புறதுனால அதோட வலி வந்து ரொம்ப துல்லியமா இருக்கும். அதே மாதிரி அடையாளம் காண்பதை மூளைக்கு கணிக்குது. நம்ம பண்ற வேலையை வந்து மூளை வந்து அதை கணிக்குது. இந்த செயல்கள்லாம் நிகழ்கிறது. கீழ் வரும் அறிகுறிகள்ல ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்குமானால் உடனடியாக நம்ம மருத்துவ சிகிச்சையை தேடி பெறுவது அவசியம் என்றார்கள் மருத்துவர்கள். பிற காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இலைம பயலர்ச்சி, தசை நாண் அழற்சி, சுழற்சி, குடலிறக்க வட்டுகள் மற்றும் எலும்பு முறிவுகள் போன்ற எலும்பு தசை காயங்களினாலும் இடது கை வலி உருவாகுமா. இலைமை பயலர்ச்சி அப்படின்னா பர்சிஸ்டிஸ் என்பது எலும்புகள் மற்றும் மென் திசுகளுக்கு மெத்தை போல் தாங்குகின்ற ஒரு பகுதி திரவம் நிறைந்த உறையில ஏற்படும் அலர்ஜியாகும். பெரும்பாலான நேரங்கள்ல அளவுக்கு அதிகமா பயன்பாடு அல்லது நேரடி காயத்தின் காரணமாக தான் இது நிகழ்து. தசைநான் அலர்ஜி என்பது டெண்டோனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. தசைநான்களின் வீக்கத்தை அது குறிக்குது. அதாவது நம்மளுடைய டிஷ்யூஸோட வீக்கத்தை அது குறிக்குது. விளையாட்டு வீரர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களிடம் பொதுவாக இது இருக்கும். திரும்ப திரும்ப தசைநாண்களை பயன்படுத்துவதனால பொதுவாக இது நிகழ்கிறது. அடுத்தது சுழற்சி சுற்றுப்பட்டை கிழிசல்கள் சொல்லுவாங்க, அதாவது டேஸ், டிஷ்யூ டேஸ்ன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு அதிக பயன்பாடு அல்லது காயத்தின் காரணமாக இந்த தோள்பட்டை சுற்றியுள்ள தசைகள் மற்றும் தசை நாண்களுக்கு ஏற்படும் சேதத்தால இது உருவாகுது. அதே மாதிரி குடலிறக்க வட்டுகள், அதாவது டிஸ்க் வந்து இறங்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹெர்னியாட்டட் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுதுன்னா முதுகு தண்டின் முதுகெலும்பு கிழிசல்களுக்கு இடையே உள்ள குஷின் போன்ற டிஷ்யூஸ் வட்டுகள் அவைகளுக்கு அருகில் உள்ள நரம்புகளை அழுத்துவதனால கையில் வலி அல்லது மரத்து போகும் உணர்வு வருகிறது. எலும்பு முறிவுகள் அல்லது உடைந்த எலும்புகளால் கடுமையான குலைவு மற்றும் வீக்கம் ஏற்படும் என்பதனால இதற்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை அவசியமாக இருக்கும். நம்மளால அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி சிகிச்சைகள், என்னென்ன சிகிச்சை பண்ணலாம்? இடது கை வலியை நிர்வகிப்பதற்கு ஆரம்ப நிலையிலேயே நோய் அறிதல் சோதனை செய்வதும் சிகிச்சை பெறுவதும் மிக முக்கியமானது. அது எதனால வருது என்பதை கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சையை நம்ம பெறுவது அவசியம். மாரடைப்பு அல்லது தீவிரமான இதய பாதிப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதே இதுல மிக முக்கிய நடவடிக்கையா இருக்கும். இரத்த உறைக்கட்டுகளை கரைப்பதற்கு மருந்துகள் அல்லது கடுமையான நாளடைப்புகளை நீக்குவதற்கு அறுவை சிகிச்சை ஆகியவை மாரடைப்புக்கான சிகிச்சைகளுள் உள்ளடக்கும். angina எனப்படும் மார்பு வலிக்கு மார்பில் அசௌகரியம் குறிப்பாக சில நிமிடங்களுக்கு அதிகமாக இது நீடிக்குமானால் அல்லது குறைந்த கால அளவிற்குள் திரும்பி திரும்பி நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்றதுனால இந்த மார்பில் அழுத்தம், இறுக்கம், அடைப்பு உணர்வு அல்லது எரியும் உணர்வு போல இது உணரப்படும். அப்பொழுது முதுகு, கழுத்து, தாடை அல்லது கீழ்ப்புற அடிவயிறு போன்ற மேற்புற உடலின் பிற பகுதிகளில் வலி ஏற்படும். மரத்து போன உணர்வு அல்லது அசௌகரியம் இதெல்லாம் ஏற்படும். மார்பு வலியுடன் அல்லது மார்பு வலி இல்லாமல் மூச்சு விட கொஞ்சம் சிரமமா இருக்கும். குமட்டல் அல்லது வாந்தி எடுத்தல், லேசான தலை சுத்தம், திடீரென உடல் வியர்த்து குளிர்தல் அல்லது சூடாக உணர்வாங்க. மார்பு அசௌகரியம் என்பது மாரடைப்பின் மிக பொதுவான ஒரு அடையாளமா இருக்கு. பெண்களுக்கு வழக்கத்திற்கு மாறான களைப்பு, உறங்குவதில் தொந்தரவுகள், கலக்கம் மற்றும் பதற்றம் மற்றும் செரிமானமின்மை போன்றவை கூடுதல் அறிகுறிகளாக இருக்கக்கூடும். இந்த அறிகுறிகளும் அடையாளங்களும் உங்களுக்கு தோன்றுச்சுன்னா அவைகளை அடையாளம் கண்டு உடனடியாக மருத்துவ சிகிச்சை தேடி பெறுவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா angina இடது கையில் தோன்றும் அனைத்து வலிகளும் மாரடைப்பு தொடர்பானதாக இருப்பதில்லை. சாதாரணமாக கூட வலிக்கலாம். அது வந்து எல்லா வலியுமே வந்து நம்மளுக்கு heart attack கொண்டு வரும்ன்றது வலி கிடையவே கிடையாது.
ஆனா அடிக்கடி நம்மளுக்கு வருது, கை வலி வருதுன்னா நம்ம கண்டிப்பா அதை பரிசோதனை செஞ்சுக்கணும். அது சாதாரண வலியா இருந்தா அதுக்கான சிகிச்சையை நம்ம எடுத்துக்கணும். போதுமான ஆக்சிஜன் இதயத்திற்கு கிடைக்காத காரணத்தினால கூட மார்பு வலியை விளைவிக்கும் angina, மூச்சு முட்டுதல் போன்ற உணர்வு என்ற மற்றொரு பாதிப்பு நிலையும் இதற்கு காரணமாக இருக்கலாம். angina என்பது ஒரு மாரடைப்பு அல்ல, ஆனால் இதன் பின்னணியில் ஒரு இதய பிரச்சனை இருப்பதை இது நம்மளுக்கு காட்டுது. பெரும்பாலான நேரங்கள்ல கொரோனரி ஆர்டரிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொரோனரி தமனிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏற்படுது. angina வின் இரு வகைகள் இருக்கு. அதாவது நிலையான angina என்பது கடின உடல் உழைப்பு, பயிற்சி அல்லது உணர்வு ரீதியான அழுத்தத்தின் போது ஏற்படுது. ஓய்வெடுப்பதன் மூலம் அல்லது நைட்ரோ கிளிசரின் போன்ற மருந்துகளை சாப்பிடுவதனால வழியாக இதை நிர்வகிக்கலாம். நிலையற்ற angina என்பது முன்கணிக்க இயலாதது. நம்மளுக்கு எந்த ஒரு சிம்டமே தெரியாம டக்குன்னு நம்மளுக்கு வரக்கூடியது. ஓய்வில் இருக்கும்போது கூட இது நிகழக்கூடும். மாரடைப்பு ஏற்படுவதற்கான மிக அதிக ஆபத்து இருப்பதை இது சுட்டி காட்டுது. இதற்கான உடனடியான மருத்துவ கவனிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். நைட்ரோகிளிசரின், கால்சியம் சேனல் பிளாக்குகள் மற்றும் பீட்டா பிளாக்கர்கள் போன்ற மருந்துகள் உதவக்கூடும். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி டக்குன்னு நம்ம அதுக்கு சிகிச்சை கொடுப்பாங்க டாக்டர்கள். எலும்பு தசை காயங்களுக்கான சிகிச்சை முறைகளில் வலி நிவாரணி மருந்துகள், ஓய்வு, பாதிக்கப்பட்ட பகுதியை நிலையாக வைத்திருத்தல், உடல் ரீதியான சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சை ஆகியவை இடம்பெறக்கூடும். வலிக்கான மிக சரியான காரணத்தை தீர்மானிக்கவும் பொருத்தமான சிகிச்சையை பெறுவதற்கும் ஒரு நம் மருத்துவரை நம்ம எப்பவுமே கலந்து ஆலோசிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இடது கை வலியின் தீவிரத்தன்மை பற்றி தெளிவாக நம்ம அறிந்திருப்பது மிக முக்கியம். அவசரமாக மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகின்ற, குறிப்பாக இதய நாள பிரச்சனைகளோடு தொடர்புடைய அறிகுறிகள் மற்றும் அடையாளங்கள் ஒருவர் அவசியம் அறிந்திருக்க வேண்டும். குறித்த காலத்துல அளவுகளில் மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்வது மற்றும் இதய நோய்க்கான இடர் காரணிகளின் மேலாண்மை போன்ற வருமுன் தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுப்பது தீவிரமான பாதிப்பு விளைவுகளுக்கான சாத்தியத்தை கணிசமாக குறைக்கக்கூடும். அதனால நம்ம இந்த அவசியத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது எந்த மாதிரியான வலி, இதயத்திற்கு இது பாதிப்பு தருமா தராதா, இல்ல சாதாரணமான வலியை டாக்டர்களிடம் ஆலோசித்து இது என்ன வலின்றது அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.